இந்த கோகுல அஷ்டமி விழாவில் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக கடலூரில் திருப்பாதிரிப்புலியூர் பகுதியில் உள்ள ரமணி அம்மாள் என்பவர் தன் இல்லத்தில் கிருஷ்ணரின் உருவ பொம்மையை வைத்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கிருஷ்ணர் பாதங்களை வீடு முழுவதும் கோலங்களிட்டு உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வைத்து ரமணியம்மாள் என்பவர் கிருஷ்ண ஜெயந்தி பாடல்களை பக்தி பரவசத்துடன் பாடி மகிழ்ந்தார்.
உந்தனருள் பெறுகின்ற நாளும் எந்த நாளோ. ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே.
இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் கிருஷ்ணரின் பிரசாதமான வெண்ணெயை அனைவருக்கும் வழங்கினார். பின்னர் இனிப்புகளோடு கூடிய சுவையான உணவுகளை கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் செய்து பின்னர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற விருந்தினருக்கு வெண்ணெய் வழங்கி மகிழ்ந்தார்.
சொல்லணும்.
வணக்கம்.
என் பேர் ரமணி. நான் கடலூர்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து நாற்பது வருஷமாக கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடிட்டு இருக்கோம். அவருக்கு பிடிச்ச சீடை, முறுக்கு, எல்லடை, வெண்ணெய், பழங்கள் எல்லாம் வச்சு அவருக்கு பிரியமானதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவோம்.
எல்லாருக்கும் சாப்பாடு.
எல்லாரும் நல்லா இருக்கும். இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு போய் நிறையா பேர் இந்த பிரார்த்தனை நல்லபடியாக நடந்திருக்கு. அது வந்து எங்களோட கிருஷ்ணருடைய அனுகிரகம்.